Elizabeth Short கொலை வழக்கோட ஃபோர்த் பார்ட்டுக்கு உங்களை வரவேற்கிறேன். நீங்க இந்த கேஸோட ஃபர்ஸ்ட் பார்ட், செகண்ட் பார்ட் அப்புறம் தேர்ட் பார்ட் இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்ஸ் இருக்கு. மறக்காம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த லிங்க்ஸை கிளிக் பண்ணி இந்த கேஸோட முதல் மூணு பாகத்தையும் பார்த்துட்டு வந்துருங்க. அப்பதான் இந்த நாலாவது பாகம் உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோ இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா உங்களோட சப்போர்ட் தான் அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனா இருக்கும். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி Elizabeth Short-ஐ கொன்ன உண்மையான கொலையாளி நான் தான் சொல்லிக்கிற அந்த மர்ம நபர்கிட்ட இருந்து Los Angeles Examiner news paper ஆபீஸ்க்கு வந்த லெட்டரை போலீஸ் ஆபீசர்ஸ் படிச்சு பார்த்துட்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில பத்து மணிக்கு இந்த லெட்டர்ல குறிப்பிடப்பட்டிருக்கிற அந்த இடத்துக்கு போனா Elizabeth Short-ஐ கொன்ன உண்மையான கொலையாளி யாருங்கிறத கண்டுபிடிச்சிடலாம், அவனை கைதும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி போலீஸ் அதிகாரிகள் நினைச்சாங்க. அப்படி அவங்க நினைச்ச மாதிரியே ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில பத்து மணிக்குள்ள அந்த மர்ம நபர் அனுப்பின லெட்டர்ல குறிப்பிடப்பட்டிருக்கிற இடத்துக்கு போலீஸ் அதிகாரிகள் போனாங்க. கொலையாளிக்காக காத்திருந்தாங்க. ரொம்ப நேரம் ஆகியும் கொலையாளி அந்த ஸ்பாட்டுக்கு வராததால காத்திருந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு கடைசியில ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. ஆனா அதே ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மத்தியானம் ஒரு மணிக்கு அந்த மர்ம நபர்கிட்ட இருந்து இன்னொரு ஒரு கடிதம் வந்தது. இந்த தடவை அந்த கடிதம் கையால் எழுதப்படல, மொத வந்த என்வலப் மாதிரியே ஒவ்வொரு எழுத்துக்களும் நியூஸ் பேப்பர்ல இருந்து கட் பண்ணி ஒட்டப்பட்டிருந்தது. அந்த லெட்டர்ல have changed my mind, you would no give me a square deal, Dahlia killing was justified அப்படின்னு போட்டிருந்தது. அதாவது நான் என்னோட மனசை மாத்திக்கிட்டேன், என்கிட்ட நேர்மையான நியாயமான ஒரு டீலுக்கு நீங்க வரமாட்டீங்க, டாலியாவோட கொலை நியாயமானது அப்படின்னு அந்த லெட்டர்ல போட்டிருந்தது. அந்த மர்ம நபர் லெட்டர் அனுப்புனது லாஸ் ஏஞ்சலஸ் எக்ஸாமினர் பத்திரிகை ஆபீஸ்க்கு மட்டும் இல்ல, ஹெரால்டு எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லப்படுற பத்திரிகை ஆபீஸ்க்கும் நிறைய லெட்டர்ஸ் அனுப்பியிருக்காரு. அதுல ஒரு லெட்டர்ல I will give up on Dahlia killing if I get ten years don't try to find me அப்படின்னு போட்டிருந்தது. அதாவது எனக்கு இன்னும் பத்து வருஷம் கிடைச்சா நான் டாலியாவை கொல்றதை நிறுத்திடுவேன், வேண்டாம் என்னை கண்டுபிடிக்க முயற்சிக்காதீங்க அப்படின்னு அந்த லெட்டர்ல போட்டிருந்தது. ஏற்கனவே டாலியாவை கொன்னுட்டா அவங்களும் செத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது இன்னும் பத்து வருஷம் கிடைச்சா நான் டாலியாவை கொல்றதை நிறுத்திடுவேன் அப்படின்னு கொலையாளி அந்த லெட்டர்ல ஏன் எழுதியிருந்தான்னு தெரியல. ஒரு பக்கம் தன்னை கொலையாளின்னு சொல்லிக்கிற நபர்கிட்ட இருந்து நிறைய லெட்டர்ஸ் வர்றதும் அது சம்பந்தப்பட்ட நிறைய விசாரணைகள் நடக்கிறதுமா Elizabeth Short-ஓட கொலை வழக்கு ஒரு குழப்பத்தோட போயிட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் லோக்கல் அப்புறம் நேஷனல் பப்ளிகேஷன்ஸ்ல Elizabeth Short-ஓட வாழ்க்கை அப்புறம் அவங்களோட தனிப்பட்ட விஷயங்களை பத்தி நிறைய கதைகள் வெளியாக ஆரம்பிச்சது. அப்படி வெளியான கதைகள்ல Elizabeth Short ஒரு ஓரின சேர்க்கையாளருங்கிறது உட்பட நிறைய தவறான ஆதாரம் இல்லாத தகவல்கள் பரப்பப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அடுத்து மார்ச் பதினாலாம் தேதி லாஸ் ஏஞ்சல்ஸ் கவுண்டியோட வெனிஸ்ங்கிற பகுதியில உள்ள பிரீஸ் அவென்யூவோட அடிவாரத்துல இருக்கிற கடற்கரை ஓரத்துல ஆண்கள் போட்டுக்கிற துணிகளோட ஒரு குவியல் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அந்த குவியல்ல இருந்து ஒரு ஷூவும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அந்த ஷூக்குள்ள இருந்து பென்சிலால் எழுதப்பட்ட ஒரு தற்கொலை கடிதம் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. ஒரு பீச் கேர்டேக்கர் தான் கடற்கரை ஓரத்துல குமிஞ்சு கிடந்த இந்த துணி குவியலை பார்த்திருக்காரு. அப்படி பார்த்தவர் லைஃப் கார்டு கேப்டனா இருந்த ஜான் டில்லன் அப்படிங்கிற ஒரு நபர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அப்புறம் இந்த John Dillon West Los Angeles police ஸ்டேஷனோட கேப்டனா இருந்த எல் இ கிறிஸ்டன்சன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நபர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஒரு ப்ளூ ஹெரிங்போன் ட்வீட் கோட், அதோட பேண்ட், ஒரு பிரவுன் கலர் டி ஷர்ட், ஒரு white colour T shirt, white colour jockey shorts, tan socks, அப்புறம் சைஸ் நம்பர் எயிட்ல டேன் மொக்கசன் லேசர் ஷூஸ் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த துணி குவியல்ல இருந்தது.
ஆனா அந்த துணிகளும் ஷூவும் யாரோடதுன்னு கண்டுபிடிக்கிற மாதிரி எந்த ஒரு அடையாளமும் அதுல இல்ல. அதிகாரிகளாலையும் அது யாரோடதுங்கிறத கண்டுபிடிக்க முடியல. எலிசபெத் ஷார்ட்டோட கொலை வழக்கை பொறுத்த வரையில உண்மையான கொலையாளி யாருங்கிறத கண்டுபிடிக்கிற மாதிரி தெளிவான துப்பு எதுவும் கிடைக்காததால போலீஸ் அதிகாரிகள் எலிசபெத் ஷார்ட்டுக்கு அறிமுகமான எல்லார் மேலையும் சந்தேகப்பட்டாங்க. தன்னை உண்மையான கொலையாளி அப்படின்னு சொல்லிக்கிற நபர்கிட்ட இருந்து முதல் முதல்ல வந்த மணிலா என்வலப்ல ஒரு அட்ரஸ் புக் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த அட்ரஸ் புக்கோட அட்டையில மார்க் ஹென்சன் அப்படிங்கிற பெயர் பொறிக்கப்பட்டிருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மார்க் ஹென்சன்ங்கிற நபர் தான் போலீஸ் அதிகாரிகள் முதல்ல சந்தேகத்தின் பேர்ல விசாரிச்சாங்க. உள்ளூர்ல இருந்த ஒரு பணக்கார நைட் கிளப் அப்புறம் ஒரு தியேட்டரோட ஓனர் தான் இந்த மார்க் ஹென்சன். அது மட்டும் இல்லாம மார்க் ஹென்சனுக்கு எலிசபெத் ஷார்ட்டை பத்தியும் ரொம்ப நல்லா தெரிஞ்சிருந்தது. இவரை சந்தேகத்தின் பேர்ல விசாரிக்கும் போது இவரை விசாரிச்ச போலீஸ் அதிகாரிகள் எல்லாருமே ஷாக் ஆனாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மார்க் ஹென்சன் எலிசபெத் ஷார்ட்டை பத்தி நிறைய விஷயங்கள் ரொம்ப துல்லியமா தெரிஞ்சு வச்சிருந்தாரு. குப்பை தொட்டியில இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஹேண்ட்பேக்கையும் பிளாக் ஷூவையும் பார்த்துட்டு இந்த ரெண்டும் எலிசபெத் ஷார்ட்டோடது தான் அப்படின்னு மார்க் ஹென்சன் ரொம்ப உறுதியா சொன்னாரு. அந்த டைம்ல எலிசபெத் ஷார்ட்டோட ரூம்மேட்டாவும் ஒரு நல்ல ஃப்ரெண்டாவும் இருந்த ஆன்டோத்துங்கிற பெண் எலிசபெத் ஷார்ட்டோட கொலை சம்பவத்துல மார்க் ஹென்சனை தான் சந்தேகப்பட்டாங்க. எலிசபெத் ஷார்ட்டை பாலியல் ரீதியான உறவுல ஈடுபடும்படி மார்க் ஹென்சன் வற்புறுத்தினதாகவும் அதுக்கு அவங்க மறுத்ததால எலிசபெத் ஷார்ட்டை மார்க் ஹென்சன் கொலை செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கிறதாவும் ஆன்டோத் சொன்னாங்க. இந்த மாதிரி சில குற்றச்சாட்டுகளை வச்சு மார்க் ஹென்சனை சந்தேகப்பட்டிருந்தாலும் மார்க் ஹென்சன் தான் எலிசபெத் ஷார்ட்டை கொலை செஞ்சாருன்னு உறுதியா சொல்ற மாதிரி எந்த ஒரு எவிடன்ஸும் கிடைக்காம இந்த கொலை வழக்குல இருந்து மார்க் ஹென்சன் விடுவிக்கப்பட்டாரு. அப்புறம் மார்க் ஹென்சனோட அட்ரஸ் புக்ல இருந்த பெயர்கள்ல ஒன்னான மார்டின் லூயிஸ் அப்படிங்கிற ஒரு நபரையும் போலீஸ் அதிகாரிகள் சந்தேகத்தின் பேர்ல விசாரிச்சாங்க. ஆனா அந்த நபர் Elizabeth Short கொல்லப்பட்ட நேரத்துல மரண படுக்கையில இருக்கிற அவரோட மாமனாரை பாக்குறதுக்காக ஒரிகான் ஸ்டேட்ல உள்ள போர்ட்லாண்ட் சிட்டிக்கு போயிருந்ததா சொல்லியிருக்காரு. அதுக்கு அவர்கிட்ட ஆதாரமும் இருந்ததால மார்டின் லூயிஸும் குற்றவாளி இல்ல அப்படின்னு நிரூபிக்கப்பட்டு வழக்குல இருந்து விடுவிக்கப்பட்டாரு. இருபத்தைந்து வயதான ராபர்ட் ரெட்மேன்லி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு திருமணமான சேல்ஸ்மேனையும் போலீஸ் அதிகாரிகள் சந்தேகத்தின் பேர்ல விசாரிச்சாங்க. இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோஸை பார்த்தவங்களுக்கு இந்த ராபர்ட் ரெட்மேன்லி யாருங்கிறது தெரிஞ்சிருக்கும். Elizabeth Short கொல்லப்படுறதுக்கு முன்னாடி கடைசி அந்த ராபர்ட் ரெட்மேன்லி கூட தான் சாண்டியாகோ சிட்டிக்கு டேட்டிங் போயிருந்தாங்க. ஜனவரி ஒன்பதாம் தேதி மதிய நேரத்துல பில்ட்மோர் ஹோட்டல்ல எலிசபெத் ஷார்ட்டை டிராப் பண்ணதும் இந்த ராபர்ட் ரெட்மேன்லி தான். அது மட்டும் இல்ல, எலிசபெத் ஷார்ட்டோட பழகுனவங்கள எலிசபெத் ஷார்ட்டை கடைசியா பார்த்ததும் இந்த ராபர்ட் ரெட்மேன்லி தான். அதனால போலீஸ் அதிகாரிகள் சந்தேகத்தின் பேர்ல விசாரிச்ச நபர்கள்ல இந்த ராபர்ட் ரெட்மேன்லி மட்டும் தான் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இவருக்கு நிறைய முறை லை டிடெக்டிங் டெஸ்டும் நடத்தப்பட்டிருக்கு. ராபர்ட் ரெட்மேன்லி அவருக்கு ஒவ்வொரு முறை லை டிடெக்டிங் டெஸ்ட் நடத்தப்படும் போதும் அதை பாஸ் பண்ணி நான் எலிசபெத் ஷார்ட்டை கொலை செய்யல, நான் குற்றமற்றவன் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சதுக்கு அப்புறமா தான் ராபர்ட் ரெட்மேன்லி போலீஸ் கஸ்டடியில இருந்து விடுவிக்கப்பட்டாரு. இவங்களை விசாரிச்ச அதே சமயத்துல போலீஸ் அதிகாரிகள் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்களை எலிசபெத் ஷார்ட்டோட கொலை சம்பவம் தொடர்பா இன்டர்வியூ செஞ்சாங்க. இதுல அந்த டைம்ல லாஸ் ஏஞ்சலஸ் சிட்டியோட கவுன்சில் மேனா இருந்த லாய்ட் ஜி டேவிஸ்ங்கிற நபர் எலிசபெத் ஷார்ட்டோட கொலை வழக்கு தொடர்பான சரியான துப்பு கொடுக்கிற நபர்களுக்கு பத்தாயிரம் டாலர்ஸ் பரிசு தொகையா வழங்கப்படும்னு அறிவிச்சாரு. இந்த செய்தியை கேட்ட நிறைய பேர் எலிசபெத் ஷார்ட்டோட கொலை வழக்கு தொடர்பான துப்பு கொடுக்க முன் வந்தாங்க. ஆனா அப்படி வந்தவங்கள சில பேர் பணத்துக்கு ஆசைப்பட்டு பொய்யான தகவல்களை கொடுத்தாங்க.
இன்னும் சிலர் தங்களை பிரபலப்படுத்திக்கிறதுக்காக நாங்க தான் அந்த கொலையை செஞ்சோம் அப்படின்னு பொய்யான வாக்குமூலம் கொடுத்தாங்க. ஆனா அவங்க கொடுத்த பொய்யான வாக்குமூலங்கள் எல்லாம் அதிகாரிகளால கண்டுபிடிக்கப்பட்டு அவங்க மேல அப்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஜஸ்டிஸ், அதாவது நீதியை தடுத்த குற்றத்துக்காக வழக்கு போடப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் எலிசபெத் ஷார்ட்டோட கொலை வழக்குல என்ன நடந்ததுங்கிறத நம்ம ஃபிஃப்த் பார்ட்ல பார்க்கலாம். நாம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானை பிரஸ் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆல்னு கொடுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். மறுபடியும் இந்த கொலை வழக்கோட ஃபிஃப்த் பார்ட்ல வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ragu ram.